ஏ ஜிங்கிடி மீனா ஜிங்கிடி மீனா சிக்குன்னு வந்து சிக்கிறதானா, அஞ்சடி மானா அஞ்சடி மானா கண்ணடி எல்லாம் கல்லடி தானா. தொம்பக்கி தொம்ப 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 தொம்பக்கி தொம்ப. நீ மட்டும்தான் இப்படியா, எல்லா பொண்ணும் இப்படியா, கண்ணாலேயே கொல்லுறியே எப்படி எப்படி? நீ மட்டும்தான் இப்படியா, எல்லா பொண்ணும் இப்படியா, கண்ணாலேயே கொல்லுறியே எப்படி? தொம்பக்கி தொம்ப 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 தொம்பக்கி தொம்ப. நீ ஆலிவ் பழம், நீ ஆப்பிள் நிறம், அடி இஸ்தான்புல் ஊரில் நீ நீச்சல் குளம்.
நான் மஸ்கட்டிலே நீ பக்கத்திலே, அடநாள் பூரா மழை பெய்யும் என் காட்டிலே.
மாம்பழத்து மேனி மல்லிகைப்பூவானி,
எம்மாடி எம்மாடி எம்மாடி.
தொம்பக்கி தொம்ப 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 தொம்பக்கி தொம்ப.
やばれ、山七つ、ひなば、ソンバラク、ファ、ファ、ファ。
ம்.
நீ அத்தர் பொடி நள்ளிரவு செடி, உன் கண்ணாலே போடாதே சினுங்கள் வெடி.
நீ யானை பசி நான் சோழ பொறி, இனி தாங்காது வேறால பார்த்து புடி.
சும்மா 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 என சொக்கா வைக்கலாமா?
எம்மாடி எம்மாடி எம்மாடி.
தொம்பக்கி தொம்ப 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 தொம்பக்கி தொம்ப. ஜிங்கிடி மீனா ஜிங்கிடி மீனா சிக்குன்னு வந்து சிக்கிறதானா, அஞ்சடி மானா அஞ்சடி மானா கண்ணடி எல்லாம் கல்லடி தானா. தொம்பக்கி தொம்ப தொம்பக்கி தொம்ப தொம்பக்கி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப.
நீ மட்டும்தான் இப்படியா, எல்லா பொண்ணும் இப்படியா, கண்ணாலேயே கொல்லுறியே எப்படி எப்படி? நீ மட்டும்தான் இப்படியா, எல்லா பொண்ணும் இப்படியா, கண்ணாலேயே கொல்லுறியே எப்படி?
தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி.
Monica, love you Monica, baby ma Monica, சிக்கி கிச்சு மா Monica, love you Monica, baby ma Monica, பத்து கிச்சு மா.
கிச்சு கிச்சு மா கிச்சு கிச்சு மா
ஜும் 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 தாக்கு ஜும் பட்ட ஜும் பா ஜும் தாக்கு ஜும் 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 தாக்கு ஜும் பட்ட ஜும் பா ஜும் தாக்கு ஜும் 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 தாக்கு ஜும் பட்ட ஜும்.
ஏ ஊதுறாத.
என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவுலையே. என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவுலையே.
உன் வண்டி ஒரு கிளாஸுக்கு அதை பார்க்க அவது டிராபிக். ஒரு உண்மை சொல்லவா? சரி கொஞ்சம் சொல்லட்டுமா? எனக்கு சொத்து சுகம் வந்தா மாத்திடுற உந்தா, பத்தல நான் மாசம் மாசம் கட்டுற சந்தா.
ஒரசாம பத்திக்கப்பா ஒதட்டோரோம் தித்திக்கப்பா இருக்காத ஒத்தையில ஒத்தையில. ஒரு வாட்டி சந்திக்கப்பா மயங்காட்டி தந்திக்கப்பா தயங்காத மெத்தையில மெத்தையில. சாவும் நேரத்தில் புலம்பி அழுவாத பூஜா ஆட்டத்தில் இன்னும் சொன்னா தொல்ல வறுமை கோலத்தில் நேர்மை பார்க்காத இளமை காலத்தில் டீசன்சி நல்லா இல்ல. நிலவ செவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி மனச ரெண்டாக்கி வரவாக்கில்ல. இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி பாஷா கைப்பட்டு கோணமல்ல.
Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, சிக்கி கிச்சு மா Monica, love you Monica, baby ma Monica, பத்து கிச்சு மா.
கிச்சு கிச்சு மா கிச்சு கிச்சு மா
ஜும்மட்டு ஜும்மட்டு ஜும் தாக்கு ஜும்ம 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 ஜும் தாக்கு ஜும்மட்டு ஜும்மட்டு ஜும் தாக்கு ஜும்ம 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 ஜும் தாக்கு ஜும்ம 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 ஜும்மட்டு ஜும்மட்டு ஜும் தாக்கு.
வா வா ஊது ஊது. அட வாங்க மோனிகா.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களை தெரியுமா? உங்களுக்கு தெரியாது.
இல்லை இல்லை.
நாங்க Brothers Surprise Delivery இந்த வாரம்
ஓகே.
விளங்கினதா?
ஓ
எந்த surprise delivery?
Brothers.
Brother surprise delivery. சரி, Brothers Surprise Delivery இன்னைக்கு உங்க இருபத்தோராவது பிறந்த நாளுக்கு வந்திருக்கு, நிறைய கிஃப்டோட.
ஓ ஆ
அப்ப யார் அனுப்பியிருப்பாங்க எங்களை?
சத்தியமா தெரியல.
எங்க எப்படி சொல்லிட்டீங்க? தந்தவங்க இல்ல, கவலைப்பட போறாங்க.
கொஞ்சம் பேர் இரு
இந்தா எவ்வளவு பேர் ஆர்வமா பார்த்து கொண்டு வர நிக்கிறாங்க, யார சொல்லுவானா யார சொல்லுவானான்னு.
கொஞ்சம் பேர் இருக்காங்க தான்.
கொஞ்சம் பேர் இருக்காங்க தான். அப்ப இருக்கிறவங்களை சொல்லுங்க, பிறகு நிக்கிறவங்களை கேட்போம். சரி சொல்லுங்க பாப்போம்.
பெரியம்மாவா?
பெரியம்மா அங்க இருக்காங்க, விளங்கல. பிரான்ஸ் செக் பண்ண. சரி, பிரான்ஸ்லயே பெரியம்மா உங்களுக்கு சொன்னவா நான் இப்படி அனுப்பி விடுவேன், எந்த பெயரை மட்டும் சொல்ல சொல்லி.
ஓ இல்லை,
அப்ப நான் டக்குனு பெரியம்மான்ற பேரை சொல்லிட்டீங்க.
அவங்க தான் அனுப்பியிருப்பாங்க. பெரியம்மா பெரியப்பா
பெரியம்மா பெரியம்மா அனுப்புறா அவங்க மட்டும்தான் அனுப்பியிருப்பாங்க.
இல்லாட்டிக்கு ரஜி அண்ணா
ரஜினா வெளிநாட்டுல எந்த நாடு?
பிரான்ஸா?
பிரான்ஸ்ல. அப்ப ஒட்டுமொத்த குடும்பமும் பிரான்ஸ்ல போல. ஏன்னா
இல்லை இல்லை, அவங்க அவங்க தான்.
அவங்கதான் அனுப்பியிருப்பாங்க. ஆனா அவங்க அனுப்பல.
அப்படியா?
நீங்க சர்ப்ரைஸ் உடனே டக்குனு வெளிநாட்டு பக்கம் போயிட்டீங்க. ஆனா சர்ப்ரைஸ் வந்தது ஸ்ரீலங்கால இருந்து தான்.
அப்படி ஒரு நல்லவங்க இங்க இல்லையே.
அப்படி ஒரு நல்லவங்க இல்லையா? ஆனா இருக்காங்க,
தெரியல.
தெரியல. அப்ப மிக்கியோட சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுறீங்களா? நான் சொல்றேன்,
அப்படி எனக்கு வராது.
டான்ஸ் ஏதாவது. சரி, அப்ப நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் ஏழு எழுதிட்டு இப்ப இருக்கேன்.
எழுதி இருக்கீங்க. அப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அனுப்பி இருக்க மாட்டாங்களா?
எல்லாரும் இந்த வழியா இருக்காங்க வாசல்ல.
எல்லாரும் வாசல்லாம் இருக்காங்க. ஆனா ஒரு ஆள் மட்டும் வாசலுக்கு வேற இல்லாம வெளியில ஆட்டோக்கு இருக்கு. நான் அது கூட அம்மாட்ட சம்மதத்தோட தான் கூட்டி ஏறணும். அப்பயே விளங்கி இருக்கணும் யாருண்டு. அப்ப பேரை நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
அப்படி ஒருத்தர் இல்லை.
அப்படி ஒரு தரம் இல்லை. ஆனா இருக்காங்களே, என்னோட சேர்ந்து ஆட்டோல வந்துட்டாங்க.
குடும்பத்துல கோளாறு உண்டாக்கி
குடும்பத்துக்கு நான் கோளாறு உண்டாக்கல, நான் அம்மாட்ட சம்மதத்தோட தான் விட்டுட்டு போவேன்.
அப்படி ஒருத்தர் இல்லை, அப்படி ஒரு
என்ன டக்குன்னு நீங்க அப்ப அப்படி ஒரு மில்லியன் யார சொல்றீங்க?
நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள தான் சொல்றேன்.
நான் யாரை நினைச்சேன்? நான் சொந்தக்காரர் தான் நினைச்சேன். நீங்க யாரோடைய சொந்தக்காரர் ஒருத்தவங்களோட சண்டை பிடிச்சு கதைக்கிறேன் இல்லையா? அப்ப கதைக்காதவங்க இன்றைய நாள் ஒற்றுமையாகும் என்று வந்ததைத்தான் நான் சொன்னேன். நீங்க பாத்தீங்களா டக்குன்னு அங்க போயிட்டீங்க.
நான் சொல்றேன் அங்க போல சொந்தக்காரங்களே கதைக்கிறீங்களே, இதுல யார் ஒரு சொந்தக்காரங்க? அதான் கஷ்டம்.
அதான் கஷ்டம். அப்ப ஒரு பேர் சும்மா அடிச்சு விடுங்க.
அப்படி தெரியல
தெரியல. ஆனா ஒரு கேர்ள்ன்ற பேர்லாம் கிஃப்ட் வந்திருக்கு.
இருக்காது. அப்படியெல்லாம்
இருக்காது. உங்க மேல அன்பு வச்சிருக்கிற ஒரு கேர்ள்
அப்படி ஒருத்தரும்
அந்த பக்கத்துல தம்பி நின்று அப்ப அண்ணியா தம்பிக்கு ஓகே, இனி அம்மாட்ட ஓகே வாங்கினா சரி.
இல்ல இல்ல சும்மா சொல்றேன்.
சொல்லுங்க, வெக்கப்படாத பேரை சொல்லுங்க.
இல்ல இல்ல அவங்க உசுப்பேத்தி விடுறாங்க.
சரி, அம்மா கூப்பிடுங்க பக்கத்துல கேட்போம். அம்மா
ஆமா
அம்மா உங்களோட ரெண்டாவது மகன் அண்ணி ஏற்றுக்கொள்ள ஓகேயா? உங்களுக்கு ஓகேயா? உங்களோட மருமகள் ஏற்றுக்கொள்ள கேளுங்க. உங்களோட மகன் யார் அதுட்டு முடிவெடுக்க மாட்டேன். ஆனா எடுத்துட்டாரு உங்களுக்கு சொல்லாம. அந்த பிள்ளை உடுப்பு வேகம் தூக்கிட்டு என்னோட வந்துட்டு தான் இன்றையில இருந்து இங்கதான் இவர் உடுப்பு வேகம் கொண்டு வெளியேற வேண்டிய. அப்ப வாங்க, நான் ரெண்டு பேரையும் கொண்டு விட்டுட்டு பாரு.
ரெண்டு பேரும் சண்டைக்கு
அப்ப அம்மாவுக்கு தெரிய மாட்டேன் கேளுங்க, யார் அனுப்பியிருப்பாங்கன்னு. அம்மாக்கும் தெரியாது. சரி, அப்ப நான் கூட்டிட்டு வரட்டா ஆட்டோ போயிருக்கிறாள்.
கூட்டிட்டு வாங்க. அந்த
ஆனா அம்மா என்னையும் அடிச்சு கலைக்கிறவ தெரியா சேர்த்து.
சோத்துல விஷத்தை வச்சுடுறாங்க.
சரி, அப்ப கெஸ் பண்ணுங்க, வேற யாரா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க. அவங்களும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சரி, அவங்க அப்ப அழுது கொண்டு இருக்க போறாங்க. சரி, அப்ப உங்களோட மனதுல யார் இருக்காங்கன்னு நான் அதையும் கேட்போம்.
இது
உங்களோட மனதுல இந்த கிஃப்டை அனுப்பினவங்க யார் இருக்காங்கன்னு கேட்போம்.
சொன்னாங்கல்ல, பெரியப்பா பெரியம்மா
பெரியப்பா பெரியம்மா. அப்படி அவங்க இல்லையண்டா?
ரஜி அண்ணா
அப்படி அவங்க இல்லையண்டா?
மாமா.
இல்ல, அப்படி அவங்க இல்லையண்டா நீங்க என்ன செய்வீங்க?
அப்ப நீங்க அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்க.
அட்ரஸ் மாதிரி வந்துட்டு என்ன அப்படி சொல்றீங்க? இருபத்தோராவது பிறந்த நாள் பாபா கோயிலுக்கு பக்கத்துல விடுங்க, அதுல வந்து வீடும் காட்டி விட்டுறவங்களா நான் என்ன அட்ரஸ் மாதிரி வருவேன்.
அப்படியா?
வந்த உடனே சத்தமா பாடின வீட்டுக்கு நான் கண்டுபிடிச்சேன் இதான் வீடு. அவங்களும் இந்த வீட்டை தான் காட்டிட்டு போயிட்டாங்க. அப்ப யார் யாருக்கும் காட்டிட்டு போயிட்டாங்க.
அப்படி ஒருத்தர் இல்லைல்ல நீங்க
அப்படி எவரும் இல்லை. சரி, அப்ப நான் எனக்கு குழப்பம் இல்லை. இந்த ஃபங்க்ஷனுக்கா நிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஆள்
இல்ல
ஒவ்வொருத்தரும் மூஞ்சிய மூஞ்சிய பார்த்து சிரிப்பாங்க. அவங்க எல்லாம் நீங்க கண்டுக்கங்க, நான் இருக்கா நிக்கிறாங்க.
இல்ல அப்படி ஒருத்தர் யாரு தெரியல.
தெரியலையா?
நீங்களே சொல்லி
சரி, அப்ப நான் உங்களோட தம்பியை விடுறேன், அண்ணிட்ட போய் அந்த கிஃப்டை வாங்கிட்டு வரட்டும் என்ன? சரியா? காசு வந்திருக்கிறேன். சரி, அப்ப யார் அனுப்பியிருப்பாங்க
தெரியல.
தெரியாது. ஆ, வெளிநாடு எனக்கு என்ன டக்குனு காசு பார்த்துட்டு நீங்க வெளிநாடுன்றீங்க.
வெளிநாடா தான் இருக்கு.
நான் இதுக்குள்ளேயே ஒரு குழு தந்தேன், நீங்க அந்த குழுவை வச்சு கூட கண்டுபிடிக்கல.
இல்லை, நான் அங்கேயும் தான் இருக்கு.
அங்கே தான் இருக்கும் இல்லையே?
இங்கேயே வெறும் கவரை தான் தந்துட்டு போறாங்க, இதுல காசு வேற தராங்க.
இதுல காசு வேற தாராங்க, ஆனா இதுக்குள்ள இருக்கிறாங்க.
இல்ல, நாங்க
இந்த நான் உங்க தம்பியை விட்டு இந்த காசை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டேன் இல்ல,
அந்த மூலையில இருந்தா எடுத்துட்டு வந்தோம்.
அந்த மூலையில இருந்தே எடுத்துட்டு வந்தவன். அந்த தம்பி என்று சொல்லியே நீங்க தம்பியை கெஸ் பண்ணல பாத்தீங்களா? உங்களோட அன்பு தம்பி அண்ணா காண்டி செஞ்சிருக்கிறார். பார்த்து பார்த்து தம்பியை கூப்பிடுங்க முன்னுக்கு.
வா.
சரி, நீங்களே கதைங்க, தம்பிகிட்ட கொடுக்காங்க. தம்பி என்ன ஒர்க் பண்ற?
தம்பி படிக்கிறான்.
படிக்கிறார். அப்ப அண்ணாக்கு இப்படி செய்யலாங்க காசு
உண்டியல் எங்கே உடைச்சிருக்கான் போல.
உண்டியல் இங்கே உடைஞ்சிருக்கு. அப்ப நாளை கன்ஃபார்ம் போலீஸ் வீட்டுக்குள்ள. இல்ல கொலசிப்ல விழுந்த காசும் அண்ணாக்காண்டி சேர்த்து வச்சு பார்த்து பார்த்து ஒவ்வொரு கிஃப்டா ஒவ்வொரு டெலிவரி டெலிவரியா தேடி கடைசியில எங்கட டெலிவரியை கண்டுபிடிச்சு எங்கள் மூலம் தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட அண்ணாக்காண்டி அனுப்பியிருக்கா கிஃப்ட். என்ன சொல்ல போறீங்க உங்களோட அன்பு தம்பிக்கு?
ம்.
என்ன சொல்ல போறீங்க?
தம்பி சொல்லுங்க, டக்குன்னு கட்டி பிடிச்சு வெக்கப்படாத, அண்ணன் தம்பி தானே. சரி, அப்படியே அதை வாங்கி எவ்வளவு இருக்குன்னு எண்ணி பாருங்க.
கொங்கு நாட்டு தென்றலுக்கும் குமரி பொண்ணு வாசம் வரும். கொங்கு தமிழ் பொண்ண பார்த்தா பூக்களுக்கும் மீச வரும்.
மருதமல முருகனுக்கும் மனசுக்குள் மயக்கம் வரும். சிறுவாணி தண்ணி குடிச்சா செந்தமிழும் நாவில் புரளுண்டா. வந்தார வாழ வைக்கும் சேர நாட்டு சீமை இது, செவ்வாழ குமரிகளை பெத்தெடுத்த சொர்க்கம் இது. கொங்கு நாட்டு தென்றலுக்கும் குமரி பொண்ணு வாசம் வரும். கொங்கு தமிழ் பொண்ண பார்த்தா பூக்களுக்கும் மீச வரும்.
பசுமை நிறைஞ்ச வயலு, ஸ்வரங்கள் இசைக்கும் குயிலு, மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதி செதறி கிடக்கும் தங்க வெயிலு.
மலையின் மடியில் சாய்ந்து புரண்டு படுத்து கிடக்கும் மரம் முடுங்கி கவுண்ட ஊரில் மைனருங்க ரெண்டு பேரு.
அடுபொலி ரெண்டும் இங்கே அண்ணன் தம்பியா இருக்கு.
ஆனாலும் பாசத்துக்கு இவங்க தான் விதி விலக்கு.
அதுக்கும் ஒரு கதை இருக்கு, கேளுங்கடா இவ கதையதான்.
வந்தார வாழ வைக்கும் சேர நாட்டு சீமை இது, செவ்வாழ குமரிகளை பெத்தெடுத்த சொர்க்கம் இது. கொங்கு நாட்டு தென்றலுக்கும் குமரி பொண்ணு வாசம் வரும். கொங்கு தமிழ் பொண்ண பார்த்தா பூக்களுக்கும் மீச வரும்.
பண்ணி முடிஞ்சுதா? ஆஹ் இவ்வளவு நேரம் பண்ணி எவ்வளவு வந்துச்சு? ஐம்பது இருக்கு. சரி தம்பி கேளுங்க, ஐம்பது தான் கொடுத்து விட்டேன், நீ இல்லாட்டி கூட கொடுத்து விட்டேன், நீ அவங்க எடுத்துட்டாங்களான்ட்டு. ஐம்பது தான். சரி, அப்ப ஒரு ரூபாய் மிஸ் ஆகாம வந்துட்டேனே. சரி, அப்ப மற்ற கிஃப்ட் வாங்குங்க.
உலகம் அதுல அடங்கும், வீடு வாசல் வீதி எல்லாம் பாலம் போல பாசம் பொங்கும்.
உயிரை உடல் பிரிஞ்சா வாழ்க்கை இல்லடா கோவிந்தா. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அப்படித்தான் சேர்ந்து வாழ்ந்தா.
அண்ணனுக்கு கண்ணி ராசி பொண்ணு மட்டும் கிடைக்கலடா.
தம்பிக்குத்தான் பொண்ணுங்களை சுத்தமாக பிடிக்கலடா, புருஷனம் தூங்கலடா, கேளுங்கடா இவங்க கதையதான். ஏய், கொங்கு நாட்டு தென்றலுக்கும் குமரி பொண்ணு வாசம் வரும், கொங்கு தமிழ் பொண்ண பார்த்தா பூக்களுக்கும் மீச வரும்.
மருதமல முருகனுக்கும் மனசுக்குள் மயக்கம் வரும். சிறுவாணி தண்ணி குடிச்சா செந்தமிழும் நாவில் புரளுண்டா.
வந்தார வாழ வைக்கும் சேரநாட்டு சீமையில் செவ்வாழ குமரிகளை பெத்தெடுத்த.
சரி தம்பி, தந்த கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. சரி, நீங்க எதிர்பார்த்தீங்களா தம்பி செய்வார் எப்படி என்று? இல்ல. பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியாம தம்பி டக்குன்னு சர்ப்ரைஸ் அனுப்பிவிட்டார். சரி, நாங்களும் அண்ணாக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் Brothers Surprise Delivery சார்பாக. நன்றி.